சங்கீதம் புத்தகத்தில் இருந்து எட்டாம் அதிகாரம் முழுவதும் வாசிக்க கேட்போம் ஒன்று எங்கள் ஆண்டவராகிய கர்த்தாவே உம்முடைய நாமம் பூமி எங்கும் எவ்வளவு மேன்மையுள்ளதாயிருக்கிறது உம்முடைய மகத்துவத்தை வானங்களுக்கு மேலாக வைத்தீர் இரண்டு பகைனனையும் பழகாரனையும் அடக்கி போட தேவரேர் உம்முடைய சத்துருக்கள் நிமித்தம் குழந்தைகள் பாலகர் பாயினால் பலன் உண்டு பண்ணினேர் மூன்று உமது விரல்களின் கிரியையாகிய உம்முடைய பானங்களையும் நீர் ஸ்தாபித்த சந்திரனையும் நட்சத்திரங்களையும் நான் பார்க்கும்போது நான்கு மனுஷனை நீர் நினைக்கிறதற்கும் மனுஷகுமாரனை நீர் விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம் என்கிறேன் ஐந்து நீர் அவனை தேவதூதரிலும் சற்று சிறியவனாகினீர் மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடிசூட்டினீர் ஆறு உம்முடைய கருத்தின் கிரியைகளின் மேல் நீர் அவனுக்கு ஆளுகை தந்து சகலத்தையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்படுத்தினீர் ஏழு ஆடு மாடுகள் எல்லாவற்றையும் காட்டு மிருகங்களையும் எட்டு ஆகாயத்து பறவைகளையும் சமுத்திரத்து மச்சங்களையும் கடல்களில் சஞ்சரிக்கிறவைகளையும் அவனுடைய பாதங்களுக்கு எங்கள் ஆண்டவராகிய கர்த்தாவே உம்முடைய நாமம் பூமி எங்கும் எவ்வளவு மேன்மையுள்ளதாயிருக்கிறது இந்த அதிகாரத்தைக் கொண்டு கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தினரையும் ஆசிர்வதிப்பாராக ஆமன்